இன்றைய ஆன்மீக தகவல்கள். அஷ்டதிக் பாலகர்கள் யார்? இந்திரன், அக்னிதேவன், யமதர்மன், வருண பகவான், நிருதி பகவான், வாயு பகவான், குபேரன், ஈசானன் ஆகிய எட்டு பேரும் அஷ்டதிக் பாலகர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அஷ்டதிக் பாலகர்கள் நம்மை சுற்றி எட்டு திசைகளிலும் இருந்து நாம் செய்யும் எல்லா செயல்களையும் கவனித்து அதற்கு சாட்சியாகவும் இருக்கும் திசை நாயகர்களே அஷ்டதிக் பாலகர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். எண் திசைகளிலிருந்தும் நம்மை காப்பவர்களும் அவர்களே. இவர்களை வணங்கினால் சர்வ மங்களமும் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் முக்கியமானவர்களாக சிறப்பித்து சொல்லப்படும் ஈசானனும் குபேரனும் இந்த அஷ்டதிக் பாலகர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். அஷ்டதிக் பாலகர்களுடைய திசை என்ன, வணங்குவதால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இந்திரன் கிழக்கு, ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கி ஆரோக்கியம் அளிப்பவர். இரண்டு அக்னி தென்கிழக்கு, உடலுக்கும் ஒளியையும் வனப்பையும் தருபவர். மூன்று யமன் தெற்கு, தீவினையால் வரும் துன்பத்தை அகற்றி நல்வினை பயன்களை கொடுப்பவர். நான்கு நிருதி தென்மேற்கு, எதிரிகளால் ஏற்படும் அச்சத்தை போக்கி வீரத்தை தருபவர். ஐந்து வருணன் மேற்கு, மழை தந்து பயிர்களையும் உயிர்களையும் காப்பவர். ஆறு வாயு வடமேற்கு, வடிவமில்லாதவர், உயிருக்கு ஆதாரமானவர், ஆயுள் விருத்தி தருபவர். ஏழு குபேரன் வடக்கு, சகல செல்வங்களையும் தந்து சுகபோக வாழ்வு தருபவர். எட்டு ஈசானன் வடகிழக்கு, மங்கள வடிவமானவர், அறிவும் ஞானமும் அளிப்பவர். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.